සිංහල බෞද්ධ හෝ හින්දු හෝ අපි සියලු දෙනාම එක.
வழிபாடுகளில் வந்து ஈடுபடுறதுக்காகவும் பாருங்க பௌத்த பிக்குகள் வந்து இப்போ.
சிவன் தன்னுடைய ஏவல்களை செய்வதற்காக விசேட அம்சமாக பூதப்படைகள்.
ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய நாளையும் வரலாற்று சிறப்பு மிக்க நல்லூர் கந்தனுடைய முன்றல்ல வந்து நான் இப்போ வந்து காட்சி பண்ணிக்கிறேன். இன்றைய நாளில் வருடாந்த உற்சவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழாவது நாள் திருவிழா மிகவும் சிறப்பாக இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எம்பெருமான் உள்வீதி வலம் வந்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக இன்றைய நாளில் ஒரு வித்தியாசமான திருவிழா என்று சொல்லுவார்கள், பூத்த திருவிழான்னு சொல்லி சொல்லுவார்கள். அதாவது எம்பெருமான் வந்து உள்வீதி உலா வலம் வருகின்ற போது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் நிறைய பேர் கைகளில் வேப்பிலை எல்லாம் வச்சு ஆடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமான் வேடம் போட்டு வந்து ஆடுவாங்க. அப்படியாக இன்றைய நாளில் திருவிழா வந்து எப்படி இடம்பெற போகிறது, எம்பெருமானை எப்படி உள்வீதி உலா வெளி உலா வந்து கொண்டு வரார்கள், என்ன மாதிரியாக இருக்க போகணும்னு சொல்லித்தான் இந்த காணொலி வாயிலாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாள் இந்த பூத திருவிழா தொடர்பிலையும் வந்து நாங்கள் எங்களுடைய வளமையாக வந்து எங்களுடைய சொற்பொழியாற்றுகின்ற அந்த பேராசிரியருடைய வந்து நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் யாராவது எங்கள் சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னு சொல்லிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் இதே மாதிரி தொடர்ந்து தொடர்ச்சியாக வந்து காணொலிகள் வரும், நீங்கள் வந்து பார்த்து கொள்ளலாம் என்றதை வந்து சொல்லிக்கொண்டு வாங்கோ காணொலிகளில் போகலாம். ஆலயத்துடைய முன்றல் பகுதியில் வந்து நிற்கிறோம் பாருங்கள். இன்றைய நாளையும் ஏராளமான பக்தர்கள் இப்போ வெளிப்புறங்களில் வந்து தேங்காய் உடைக்கிறது மற்றும் கற்பூரங்கள் வந்து ஏற்றி வந்து வழிபாடுகளில் வந்து ஈடுபடுறதை வந்து இதில் வந்து காணக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு தொகையான ஏராளமான சிங்கள மக்கள் இந்த இடத்துல வர்றதை வந்து நீங்கள் காணக்கூடிய பாருங்க. ஒரு தொகையான சிங்கள மக்கள் இவ்வளோ பேர் வந்து வராங்கன்னு சொல்லி பாருங்க. பாருங்க எவ்வளோ பேர் வந்து வராங்கன்னு சொல்லி வழிபாடுகளில் வந்து ஈடுபடுறதுக்காக அதிகமாக வேறு மாவட்டங்கள்லேருந்து சிங்கள மொழி பேசுகின்ற மக்கள் வந்து அதிகமாக வரதை வந்து காணக்கூடியதாக இருக்கின்றது. இதனுடைய முன்றில் வந்து நிற்கிறோம் பாருங்க. ஏராளமான பிக்குகள் கிழக்கு வாசனூடாக வர்றதை வந்து காணக்கூடியதாக இருக்கின்றது பாருங்க. வியந்து வியந்து பார்த்து கொண்டு வர்றதை வந்து காணக்கூடியதாக இருக்கின்றது பாருங்க. பிக்குகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இதில் அந்த கட்டுமான சப்பரத்தை வந்து பாருங்க, புகைப்படங்கள் எல்லாம் வந்து எடுத்து நிற்கிறோம். வியந்து வந்து ஃபோட்டோவில் எடுத்து நிற்கிறோம்.
මාතර ඉඳලා ආවේ නඳුල් කෝවිලට මීට අවුරුදු ගමන් හතරක් මම මෙතෙන්ට ඇවිල්ලා තියෙනවා. මම හරි කැමතියි. මොකද අපි බෞද්ධ හින්දු කියන දෙකම එකම සංකල්පයක් මත යන්නේ, ආගම් භේදයක් නෑ. නමුත් මම හරි කැමතියි නල්ලූරු කෝවිලට එන්න. මොකද මේ අපි ආගම සහ ජීවනය, සිංහල බෞද්ධ හෝ හින්දු හෝ අපි සියලු දෙනාම එක හා සමානව ලාංකික පුරවැසියෝ. ඒ නිසා අපි කැමති යාපනය සහ ජනතාවත් එක්ක අත්වැල් බැඳගෙන කටයුතු කරන්න. ඒ නිසා අපි නල්ලූරු කෝවිලට නැවත නැවතත් එන්න ආසයි. මොකද මේ ආගමික සහජීවනයට කැමති නිසා. මීට ගමන් හතරක් මං ඇවිල්ලා තියෙනවා මෙතන. මේ පස්වෙනි ගමන නැවතත් මං එන්න කැමතියි. මොකද මේ තියෙන දැන් මේ දවස්වල පූජා විධි යනවා. ඒවත් අපේ සංස්කෘතියට අදාළ දේවල් ඒවත් අපි බලන්න හරි ආසයි කැමති. ඒ නිසා තමයි අපි නිතරම මේ ස්ථාන නරඹන්න එන්නේ. බොහොම ස්තුතියි.
வழிபாடுகளில் வந்து ஈடுபடுறதுக்காகவும் பாருங்க, பௌத்த பிக்குகள் வந்து இப்போ வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. வசந்த மண்டபத்திலிருந்து இப்போ உள்வீதியாக செல்றதுக்காக செல்லுகின்ற அந்த காட்சி பாருங்க. எம்பெருமான் இப்பொழுது உள்வீதி உலா வருகின்ற அந்த காட்சியை வந்து பார்க்குறீங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ளே வந்து இன்றைய நாள் ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வும் வந்து இடம்பெறுகின்றது. அதில் குறிப்பாக வந்து கையில் வேப்பிலைகள் எல்லாம் வைத்து நடனம் ஆடிக்கொண்டே செல்லுகின்ற அந்த காட்சியை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது.
வேதம் ஓதி வெண்ணூர் பூண்டு பூதம் சூழ வருவார் சிவன். இப்பொழுது சிவபெருமான் ஆலயத்தின் உள்வீதியிலே தன்னுடைய பூத படைகளின் சகிதமாக வந்து கொண்டிருக்கின்ற அற்புதமான வேளை இந்த வேளை. இந்த வேளையிலே சிவன் தன்னுடைய ஏவல்களை செய்வதற்காக தனக்கென்று கட்டமைக்கப்பட்ட பூதப்படையை வைத்திருக்கின்றார். அந்த பூதப்படைகள் குண்டையூர் சில நெல் பெற்ற அந்த சுந்தரருடைய நெல்லை அவரிடத்துக்கு கொண்டு சென்ற கொடுத்த வரலாற்றை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போல இந்த பூதப்படைகளை கொண்டு சிவபெருமான் தனக்கு வேண்டிய சகலவிதமான செயற்பாடுகளையும் நடவடிக்கைகளையும் மேற்கொள்கின்றார். அந்த பூதப்படைகளிலே இடும்பன் இடும்பி என்பவர்கள் தலைமை பதவிகளை ஏற்று வழிநடத்துகின்றார்கள். இந்த இடும்பன் இடும்பி இருவருமே இன்றைக்கு சிவ முருகப்பெருமானுடைய அந்த வாகனங்களாக வர இருக்கின்ற செய்தியை தெரிவிக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு நல்லை ஆலயத்திலே நடைபெறுகின்ற விசேடமான விடயங்களை பார்க்க போனால் அந்தண சிவாச்சாரியால் கருப்பு நிறத்திலே உடைகளை அணிந்திருக்கின்றார்கள். மாலைகள் எல்லாம் கருப்பு நிறத்திலே அணியப்பட்டிருக்கின்றன. அங்கே பூதப்படைகளினுடைய ஆக்கிரகோஷமான அந்த சந்தோஷமான நடனங்கள் இப்பொழுது நடைபெற்ற வண்ணம் இருக்கின்றது. சற்று இன்னும் சொற்ப வேளையில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். கரிய உடைகளை அணிந்த பல பூதங்கள் அங்கே நடனமிடுகின்றன. அவைகள் வேப்பிலைகளை கையில் வைத்திருக்கின்றார்கள். அங்கே சிவபெருமான் சாந்த சொரூபியாக அங்கே சூலம் மற்றும் கங்கா நதியை தலையில் சூடிய வண்ணம் ஆலயத்தினுள்ளே வந்து கொண்டிருக்கின்றார். அதனையும் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்திய திருவிழாவில் விசேட அம்சமாக பூதப்படைகள் வருகின்ற இந்த செய்தியும், அதே போல இடும்பன் இடும்பி என்பவர்கள் வாகனங்களை தாங்கள் சுமந்து செல்ல காத்திருக்கின்ற செய்தியையும் தெரிவித்து இந்த விழாவிலே கலந்து கொண்ட அடியவர்கள் எல்லோருக்கும் முருகப்பெருமான் திருவருள் கிடைக்க வேண்டும் என வேண்டி விடைபெறுவர் உங்கள் கனகபாரதி விஜயரத்னம் கனகராஜா. நன்றி, வணக்கம்.
முருகப்பெருமான் வெளிவீதி வருகின்ற அந்த காட்சிகளை வந்து தொடர்ச்சியாக வந்து பார்க்கலாம்.
அங்கே சிவபெருமான் தனது பூதப்படைகளோடு அங்கே வந்து நிற்க முருகப்பெருமான் இப்பொழுது வெளிவீதி வருகின்ற அந்த காட்சியை வந்து பார்க்குறீங்க. மெது மெதுவாக வெளிவீதியில் உலா வருகின்ற அந்த காட்சியை தொடர்ச்சியாக வந்து நீங்கள் பார்க்கலாம். ஆலயத்தினுடைய முன்றிலிருந்து இப்பொழுது முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராக வெளிவீதி வருகின்ற அந்த காட்சியை தொடர்ச்சியாக வந்து பார்க்கலாம். பாருங்க, சிவபெருமான் பூதப்படைகளோடு முன்னே வர பின்னே முருகப்பெருமான் வலம் வருகின்ற அந்த ஒரு அழகிய ஒரு காட்சி, அழகிய ஒரு மாலை பொழுதுலேயே அங்கே பாருங்க, கோபுரத்துக்கு பின்னாலே அந்த சூரியன் மறைகின்ற அந்த காட்சி உண்மையிலேயே அருமையான ஒரு இளம் மாலை பொழுதிலே இன்றைய நாளை நாங்கள் நிற்கிறோம். சரியாக ஆறு மணி ஆயிருக்குது. தெற்கு வாயில் கோபுரத்தை நோக்கி இப்பொழுது பாருங்க, பெருமான் வருகின்ற அந்த ஒரு அழகிய காட்சியை வந்து பார்க்குறீங்கள். வழமை போலவே தெற்கு வாயிலே பிரசன்ன குருக்களுடைய கந்தர் அனுபூதி சிறப்பான முறையில் வந்து இடம்பெறும். அதை நீங்கள் தொடர்ச்சியாக வந்து பார்க்கலாம்.
முருகப்பெருமான் முழுவதுமாக வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு நிறத்திலான ஆடைகள் வந்து அணிவித்து வெள்ளை நிறத்திலான மாலைகள் எல்லாமே அணிவித்து இப்பொழுது தெற்கு வாயில் கோபுரத்தை அடைகின்ற அந்த காட்சியை வந்து பார்க்குறீங்க. தொடர்ச்சியாக கந்தர் அனுபூதி, பிரசன்ன குருக்களுடைய கந்தர் அனுபூதி வந்து கேட்கலாம்.
நற்குணங்களும் நல்வார்த்தைகளும் இல்லாத நாயினும் கடைப்பட்ட அடியேனை அறத்தீராளியாண்டது மிக மிக கேவலமான என்னையாண்டது என்ன முருகா சீராழியை ஆண்டது செப்புமனோ குமரா. நல்வார்த்தைகளும் நல்ல சொற்களை பயன்படுத்தாதவனும் நீயேனுமாகிய என்னை கடையேனாகிய என்னையும் ஆண்டது எவ்வாறு நல்லை கந்தா குமரா. கூதளமாகிய மாலைகளை அணிந்தவனே, கூதளம் என்னும் மாலைகளை அணிந்து கொண்டவனே கந்தா. வேதாளங்கள் புகழ்கின்ற பூதகணங்கள் புகழ்கின்ற இறைவா, வேடுவ குலத்தினுடைய தலைவியான வள்ளி அம்மையை மணந்து அருள் செய்த மணவாளா கந்தா, நீயேனாகிய என்னையும் ஆண்டு கொண்டனையே கந்தா. வேதாளங்கள் எல்லாம் புகழ்கின்றவனே, பூதகணங்கள் எல்லாம் சூழ்ந்து உன்னை துதிக்க துதிக்க மேவி நிற்கின்ற நல்லை கந்தனே. ஆதாளியை ஒன்றறியேனையறப்பி நாடியை ஆண்டது செப்புமனோ பூதாள கிராத குலிக்கிறைவா வேதாள கணம் புகழ்வேலவனே. வேதாள கணங்கள் எல்லாம் வேதாளம் பூதம் பிசாச கணங்கள் எல்லாம் உன்னை புகழ்ந்து புகழ்ந்து புகழ் மாலைகள் துதிக்கின்ற நல்லை கந்தா. வேதாளம் புகழ்வே அவனே நல்லை கந்தா.
முருகப்பெருமான் இப்பொழுது தெற்கு வாயில் கோபுரத்திலிருந்து பாருங்க, இப்பொழுது மேற்கு வாயிலுக்கு செல்லுகின்ற அந்த காட்சியை வந்து பார்க்குறீங்க. தொடர்ச்சியாக எம்பெருமானுக்கு பின்புறமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏராளமான பக்தர்கள் பஜனைகளில் வந்து ஈடுபடுறது வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் வந்து பஜனைகளை வந்து கேட்போம்.
வள்ளிமயில் நாதனே வடிவேலனே வர வேண்டும் மயில் மீது முருகையனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே, முருகா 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 முருகா.